அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு ஏன் சுமக்கிறோம்? கொல்லைப்புறம் ஒரு குயில் ஒன்று குக்கூ என்று ஸ்ருதி மேட்டில் ஏற்றி சரேல் என்று சிறகடிப்பதில் தெரிகிறது இது புதிய நாள் என்று. சுவர் நாளும் தன் நெஞ்சில் சுமக்கும் காலண்டரின் தேதி கிழமை சொல்கிறது பழைய நினைவை கிழித்துவிடு என்று. சுவர் நாளும் தன் நெஞ்சில் சுமக்கும் காலண்டரின் தேதி கிழமை சொல்கிறது பழைய நினைவை கிழித்துவிடு என்று. பால்காரன் ஊற்றும் பாலில் புரிகிறது இது நேற்று கலக்காத புதிய நாள் என்று. பால்காரன் ஊற்றும் பாலில் புரிகிறது இது நேற்று கலக்காத புதிய நாள் என்று. காற்றுடன் கை குலுக்கும் பூவின் வாசத்தில் துளியும் இல்லை நேற்றைய நாளின் வாசனை. காற்றுடன் கை குலுக்கும் பூவின் வாசத்தில் துளியும் இல்லை நேற்றைய நாளின் வாசனை. நாம் மட்டும் ஏன் சுமந்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய காயங்களை? நாம் மட்டும் ஏன் சுமந்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய காயங்களை? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.